வணக்கம். ஸோ நாங்கள் எங்களை பிடிக்கணுன்றதுக்காக எங்களை பிடிக்காத ஒரு ஆள்கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களை மாற்றிக்கொள்ளணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல எங்களுடைய தனித்தன்மையை நாங்கள் நிறைய இழக்கிறோம். ஒரு செட்டப் டேஸுக்கு பிறகு, டேஸ் ஒரு மந்த்துக்கு பிறகு, ஒரு கொஞ்சம் மாதம் போன பிறகு திரும்பி பார்த்தா நாங்கள் நாங்களாகவே இருக்க மாட்டோம் அந்த இடத்துல. அப்போ தான் யாருக்காக நாங்கள் மாறணுமோ அந்த ஆளும் நம்ம நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் நாங்களும் நாங்களாக இருக்க மாட்டோம். அதுக்கு பிறகு எங்களோட வாழ்க்கை வந்து தத்தளிச்சு கொண்டிருப்போம் வாழ்க்கையில், எங்கே போகிறது எங்கே வாரேன்னு தெரியாமல். ஸோ நான் என்ன சொல்கிறேன்டா, நீங்கள் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ளாதீங்க. ஓகே, நீங்கள் நீங்களாக இருக்க உங்களை யாரை பிடி யாருக்கு பிடிக்குதோ அவங்க கூட சேர்ந்து நீங்கள் ரன் பண்ணுங்க, போங்க வாங்க, உங்களுடைய சில விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் நீங்கள் இம்ப்ரூவ் ஆகி நல்ல ஒரு வழியில் போகிறதுக்கு நீங்களாகவே இருப்பீங்க. அதுதான் மெ மெயின். இவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் போலியாக இருந்தோண்டா அதில் வேத்து இல்லைங்க. ஒன்றுமே இல்லைன்றாலும் நாங்கள் நாங்களாக இருந்தோண்டா அதுதாங்க வெற்றி. ஸோ யாருக்காக உங்களை மாற்றிக்கொள்ளாதீங்க. Okay, bye, see ya.